Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே பதிமூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த குற்றவாளியை கைது செய்யக்கோரி சிறுமியின் பெற்றோர் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே சரவணன் என்பவர் பதிமூன்று வயது சிறுமிக்கு கடந்த இரண்டு மாத காலமாக பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். தொடர்ந்து சிறுமி வீட்டில் யாரிடமும் பேசாமல் தனிமையில் இருந்த நிலையில் பெற்றோர் கேட்டபோது தூரத்து சொந்தமான சரவணன் அடிக்கடி தன்னை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தெரிவித்துள்ளார். உடனடியாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். தொடர்ந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் மீண்டும் இருபத்தி ஒன்பதாம் தேதி புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் எந்த நடவடிக்கையும் காவல்துறை சார்பில் எடுக்கப்படாத நிலையில் வேதனையடைந்த பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மேலும் பல்வேறு குற்ற வழக்குகள் உள்ள சரவணனை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் வந்து நம்ம மணல்மேட்டுக்கு அந்தாண்டிலேருந்து வரோம். நார்மலாக ஒரு கிராமம் தான். அந்த ஊரில் ரொம்ப அக்யூஸ்டான ஒரு ஒரு ஆள் தான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ரிலேஷனில் அவங்க பொண்ணு முறை தான் அந்த பொண்ணை வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரெண்டு மாசமா அந்த விஷயம் நடந்திருக்குது. அது பிளாக்மெயில் பண்ணி அம்மா அப்பாவை கொன்னுடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு மிரட்டி ரெண்டு மாசமா அந்த பொண்ணை வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப டிப்ரெஷன் ஆகும், மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டில் யார்கிட்டயுமே பேசாம ரொம்ப அமைதியா ஒரு ஓரமா ரொம்ப அது ரொம்ப டார்ச்சர் வந்து அனுபவிச்சிருக்கு அந்த பொண்ணு. இது நாங்கள் வந்து பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கேஸ் கொடுத்தா அந்த கேஸை வந்து ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. கேஸ் கொடுத்தா ஆறு நாள் ஆகுது. அதுக்கு மேலே எந்த ஆக்ஷனோ இல்லை எஃப்ஐஆரோ இல்லை எதுக்குமே அதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. அது பண்ண ஆள் பேர் என்ன, சரவணன். அவர் வந்து ஆக்சுவல் நிறைய அக்யூஸ்ட். அவர் என்னன்னா அவர் மேல நிறைய கேஸ் இருக்குது. சிலை கடத்தல், கஞ்சா, போதை, நிறைய வந்து நிறைய கேஸ் வந்து அவர் மேல இருக்குது. அது வந்து யாருமே ஆக்ஷன் வந்து எடுக்கல. உள்ள போனா ஒரு வாரத்துல வெளில வந்துடுறாரு. அப்ப அவர் எந்த நம்ம ரொம்ப பெரிய இடத்துல இருக்கிறாரா என்னன்னு தெரியல. நார்மலா நமக்கு நமக்கு வந்து எந்த ஒரு நீதியுமே கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து சைல்டு அபியூஸ். சின்ன பொண்ணு, நம்மள மாதிரி ஒரு மகளிர், நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா அது நடந்தா நமக்கு அது சும்மா இருப்போமா? அது வந்து ஏன் இந்த இன்னும் வந்து இன்னும் வந்து ஆக்ஷன் எடுக்காம இருக்குது, இன்னும் ஏன் எஃப்ஐஆர் போடாம இருக்குது? அதனால நாங்க எங்க மக்கள்லாம் ஊர் மக்கள்லாம் திரண்டு வந்து இப்போ வந்து மனு கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறமும் இது ஆக்ஷன் எடுக்கலன்னா இதை நாங்க வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவோம். அக்யூஸ்ட் வந்து மணல்மேடு பக்கத்துல ராஜசூரியன் பேட்டை, பேர் வந்து சரவணன். கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு ஒரு பையன் எல்லாமே இருக்குது. வேற அவங்க கூட நிறைய ரிலேஷன்லாம் அவங்க அக்கா தங்கச்சி நிறைய பேர் இருக்கிறாங்க. வீட்டுல அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.